ஜனாப் சி எம் என் சலீம் அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு அன்பு அழைக்கின்றேன். அமைப்பின் செயலாளர் ஃபக்கீர் இஸ்மாயில் சார் அவர்களையும் அமைப்பினுடைய பொருளாளர் இப்ராஹிம் காக்கா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கின்றேன்.
இந்த தேசத்தினுடைய முதல் கல்வி அமைச்சர், சுதந்திர இந்தியாவினுடைய கல்வி கட்டமைப்பை உருவாக்கி தருவதற்கு மிக முக்கிய காரணியாக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மத்திய அரசால் அறிவித்து கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய கல்வி தின நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ஃபீட் அமைப்பின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாம் மீண்டும் வரவேற்று இப்படி ஒரு சிந்தனையை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி அவனுடைய வசனங்களிலிருந்தே வார்த்தைகளை ஓதி இந்த நிகழ்ச்சிக்கு பிஸ்மில்லா சொல்லலாம் என்று இருக்கின்றோம். எங்கள் அமைப்பினுடைய இணைச் செயலாளர் கவிஞர் ஷானவாஸ் இறைவனோடு பலரையும் தொடர்புபடுத்தக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பான வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர் இந்த நிகழ்ச்சியிலும் இறைவசனங்களை ஓதி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்குமாறு அன்பாய் அழைக்கின்றேன்.
السلام عليكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.
ஜசாக்கல்லா சகோதரர் ஷானவாஸ் அவர்களுக்கு. ஆரம்பித்த பத்தாவது மாதம் சமூகத்திலே பல்வேறு ஆளுமைகள் சத்தம் இல்லாமல் இந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக மாற வேண்டும் என்கின்ற மிக லட்சியத்தோடு பல்வேறு நல செய்திகளையும் நல திட்டங்களையும் சேவைகளையும் செய்து வருகின்றார்கள். சத்தம் இல்லாமல் சமூக முன்னேற்றத்திற்காக கல்வியின் மூலம் சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்லுள்ளங்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு ஒரு பாராட்டை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ஃபீட் அமைப்பினால் இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. புகழ்வதற்கும் பாராட்டுவதற்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை உணர்ந்தவனாக இந்த சமூகத்தினுடைய ஆளுமைகள் அவர்களுடைய அடையாளங்கள் தான் இந்த சமூகத்தினுடைய அடையாளம் என்பதையும் உணர்ந்தவனாக சமூகத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்களை பதிவு செய்வதற்கு தவறிய காரணத்தினால் தவறான பதிவுகள் தொடர்ந்து இந்த சமூகத்தின் மீது விழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தேவை என்று நாங்கள் கருதிய காரணத்தினாலே இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வடிவம் கொடுத்தோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறக்கூடிய பல பேரும் நாங்கள் ஆரம்பத்தில் அணுகிய போது இந்த மாதிரியான ஒரு பாராட்டுகள் தேவையில்லை என்று வேண்டாம் என்று சொன்னவர்கள் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் அவர்களை இங்கே அழைத்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை பேர் வருவீர்கள் என்று ஒரு ஆதங்கம் கூட எங்களுக்கு இருந்தாலும் கூட சரியான நேரத்திலே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்பதற்காக நம்முடைய மரியாதைக்குரிய ஆலிம் பிரதி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவரையும் மேடைக்கு வருமாறு அன்பழைக்கிறேன். எல்லாம் வரவேற்பதற்காக ஃபீல்டு அமைப்பினுடைய செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் முனைவர் பக்கீர் இஸ்மாயில் சார் அவர்கள் முனைவர் பக்கீர் இஸ்மாயில் சார் அவர்கள் இரண்டு கல்விகளையும் முறையாக பயின்று இன்றைக்கு புது புதுக்கல்லூரியிலே பொருளாதாரத்துறையிலே முனைவர் பட்டம் பெற்று பேராசிரியராக பணியாற்றுவதுடன் கௌசியா மதரசாவின் மூலமாக கல்வி கற்று மார்க்க கல்வியிலும் சிறந்து வழங்கக்கூடிய ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். சமூகத்துடைய பல்வேறு தளங்களிலே கல்வி உணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஃபக்கீர் இஸ்மாயில் சார் அவர்கள் இந்த அமைப்பிற்கு செயலாளராக இருக்கின்றார். அவர் உங்களை எல்லாம் வரவேற்பதற்காக இப்போது மேடையில்.
இந்த நல்லதொரு நிகழ்வில் குழுமி இருக்கக்கூடிய, சங்கமமாக இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்திய தேசத்தினுடைய முதல் கல்வி அமைச்சர் நவம்பர் பதினொன்று அன்று பிறந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பிறந்த தின விழாவை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நமது FEED Association for Education and Empowerment சார்பாக சத்தமில்லாமல் சமூக முன்னேற்றத்திற்காக கல்வியின் மூலம் சேவையாற்றி வரும் கண்ணியம் நிறைந்த பெருமக்களுக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் விருது வழங்கும் விழாவினுடைய இந்த பொன்னான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், எங்கள் ஃபீட் அமைப்பின் தலைவர் doctor V Kamal Nasir sir அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய சீரிய அழைப்பை ஏற்று சிறப்பாக வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களை கண்ணியத்தோடு வரவேற்கிறோம். சமூக சேவை என்பது அல்லாஹுவினாலும் அல்லாஹுவின் ரசூலினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. இந்த சமூக முன்னேற்றத்தை முன்னின்று நடத்தும் போதும் சரி, அல்லது களப்பணியாற்றுகின்ற போதும் சரி, விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது அந்த விமர்சனங்களை எதிர்கொண்ட அந்த விதங்கள், நளினமாய் பக்குவமாய் கையாண்ட விதங்கள், அந்த எது விமர்சனங்களை எல்லாம் அறிவார்ந்த அணுகுமுறையோடு அணுகக்கூடிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி கடந்த பத்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த களத்தில் சமூக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிகுந்த ஆலிம்கள், அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்ன தன்னார்வலர்கள், சமூக அமைப்புகள் உங்கள் அனைவரையும் வாஞ்சையோடு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எனது தந்தை, எனது கணவர் இந்த சமூக சேவையை செய்வதற்கு அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு ஆனந்த பெரு பெருக்கோடு, ஒரு ஆனந்த புலங்காகிதத்தோடு எனது தந்தையும் எனது கணவர்களும் கணவனும் கண்ணியப்படுத்தப்படுகிறார் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்க அனைவரையும் வாஞ்சையோடு கண்ணியத்தோடு வரவேற்பதில் ஃபீட் அமைப்பு பெருமிதப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த விழாவிற்கு யாரை வாழ்த்துரை வழங்கலாம் என்று யோசித்த போது எங்களுக்கு தெரிந்த, எங்கள் சிந்தைக்கு வந்த இரண்டு அபுல் கலாம்கள் இங்கே மேடைகளை வீற்றிருக்கிறார்கள். ஒன்று மௌலவி சதீதுதீன் பாக்கவி ஹலரத் அவர்கள், மற்றொருவர் ஜனாப் சி எம் என் சலீம் சாஹிப் அவர்கள். ஆம், அபுல் கலாம் என்றால் பேச்சின் தந்தை. இருவரும் பேச்சின் தந்தைகள் தான். மட்டுமல்ல, அபுல் கலம்களும் கூட பேனாவின் தந்தைகளும் அவர்கள்தான். அவர்களுடைய எழுத்தும் அவர்களுடைய பேச்சும் இந்த சமூகத்திற்கான கல்வி முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாத சூழலில் பெரும் பங்காற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள். ஒன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஒவ்வொரு நூற்றாண்டுகளிலும் தலை சிறந்த ஆளுமைகளை யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து சமகாலத்திற்கு தேவையான மொழியில் அதன் வடிவில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி சதீதுதீன் பாக்கவி ஹலரத் அவர்களை வேறு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் the walking library of the Muslim society, முஸ்லிம் சமூகத்தினுடைய நடமாடும் நூலகம் என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய குராசானி பீர் பள்ளியினுடைய தலைமை இமாம், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் டாக்டர் எம் சதீதுதீன் பாக்கவி ஹதரத் பெருந்தகை அவர்களை ஃபீட் அமைப்பின் சார்பாக வரவேற்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம், பெருமிதப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய வரலாறுகளை இஸ்லாமிய வரலாறுகளை சொல்லி நம்முடைய சமூகத்தை உத்வேகப்படுத்துவதில் சிஎம்என் சார் அவருக்கு நிகர் அவர்தான். ஒவ்வொரு சமூகமும் கல்வியின் மூலமாகத்தான் உயர்வு பெற்றிருக்கிறது என்பதை பல எடுத்துக்காட்டுகளுடன் சொல்லி, பல உதாரணங்களுடன் கூறி இந்த இஸ்லாமிய சமூகத்தை இஸ்லாமிய கல்வி வரலாறுகளின் மூலமாக உயர்வுபடுத்தி உயர்வுபடுத்தி ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இஸ்லாமிய பாடத்திட்டத்தோடு தான் இருக்க வேண்டும் என்ற களப்பணியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக களப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆலி ஜனாப் ஜனாப் C M N Salim sir அவர்களை வேறொரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் the historian of the Muslim Ummah, இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய சமகால வரலாற்று ஆய்வாளர் என்ற பெருமைக்குரிய அடைமொழிக்குரிய ஜனாப் C M N sir C M N Salim sir அவர்களை வருக வருக என வரவேற்பதில் ஃபீட் அமைப்பு பெருமைப்படுகிறது, பெருமிதப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். விருதை கொடுப்பதற்கு யாரை வைத்து கொடுக்கலாம் என்று யோசித்த போது நம்முடைய தமிழ் மாநிலத்தினுடைய திட்டக்குழு உறுப்பினர் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒரே ஆளுமை, சமூக சிந்தனையாளர், மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்குரிய பெருமகனார் முனைவர் சுல்தான் அகமது இஸ்மாயில் சார் அவர்களை வைத்து நாம் விருது கொடுக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சிக்கும் சரி, விருது பெறுபவர்களுக்கும் சரி ஒரு கண்ணியமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அவர்களையும் அழைத்திருக்கிறோம். வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வருகை தந்திருக்கக்கூடிய முனைவர் சுல்தான் இஸ்மாயில் சார் அவர்களையும் இந்த ஃபீடு குழுமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கடைசியாக மீண்டும் ஒரு முறை இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஃபீட் அமைப்பினுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இடம் சாருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். ஜஸாக்கல்லாஹ் சார். தொடர்ந்து இந்த ஃபீட் அமைப்பை உருவாக்குகின்ற போது ஒரு ஐந்தாறு சமூக அமைப்புகளிலே செயலாற்றி கொண்டிருந்த சகோதரர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு நிகழ்விலே கல்வி உயர்கல்வித்துறையினுடைய என்ஐஆர்எஃப் உடைய ரேங்கிங்குடைய ஒரு செய்தி வந்தது. பன்னிரெண்டாம் வகுப்பிலிருந்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய விகிதத்திலே எல்லா சமூகங்களும் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே முஸ்லீம் சமூகம் மட்டும் பின்னுக்கு வந்து இருக்கின்றது. கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் எத்தனை பேர் கல்லூரிக்கு சேர்ந்தார்களோ அவர்களுடைய எண்ணிக்கை எடுத்த போது அதுக்கு அடுத்த ஆண்டு அது குறைவாக வந்த ஒரே சமூகம் முஸ்லீம் சமூகம் தான். இந்த நாட்டிலே இடஒதுக்கீடெல்லாம் வழங்கப்பட்ட எஸ்சி சமூகமாக இருந்தாலும் சரி, மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய எஸ்சி சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் முன்னுக்கு வந்த சூழலிலே கல்வியினுடைய அடுத்த தளத்திற்கு மேற்படிப்பிற்கு செல்லக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையிலே முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை குறைவாக வந்தது. அதுவும் தமிழகத்திலே அது மிகவும் குறைவாக வந்தது என்கின்ற டேட்டாவை நாம் பெற்ற போது, அதை பற்றிய கவலைகளை பகிர்ந்த போது, பல்வேறு அமைப்புகளை சார்ந்த சகோதரர்கள் இணைந்து உருவாக்கிய இந்த அமைப்பிற்கு சரியான ஒரு தலைவர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணிய காரணத்து எண்ணும் போது எங்களுக்கு அமைத்த ஒரு தலைவர் தான் முனைவர் we Kamal Naseer sir அவர்கள். சென்னை புதுக்கல்லூரியினுடைய கணிதத்துறையினுடைய பேராசிரியராகவும் முன்னாள் வைஸ் பிரின்சிபலாகவும் இருக்கக்கூடிய திரு கமால் நசீர் சார் அவர்கள் இந்த அமைப்பை வழிநடத்தி செல்கின்றார்கள். இப்போது தலைமை உரை வழங்க அவரை அன்பாய் அழைக்கின்றேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, ஃபீட் நிர்வாக நிர்வாக உறுப்பினர்களே, இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, சிறப்பு விருந்தினர்களின் குடும்பத்தினர்களே மற்றும் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் ஃபீட் அமைப்பின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறம் சார்ந்த ஆளுமைகளை உருவாக்கி கொண்டிருக்கும் தமிழக மண்ணில் பிறந்துதித்து அறம் சார்ந்த கல்வியின் முன்னெடுப்பில் உயர் பதவிகளை நோக்கி இளைய தலைமுறையினை உருவாக்க வேண்டும் என்ற உயர் சிந்தனையின் வெளிப்பாடாய் ஒன்றிணைந்த கல்லூரி பேராசிரியர்கள் சமூக செயற்பாட்டாளர்களின் சங்கமம்தான் FEED Association for Education and Empowerment. விளிம்பு நிலை சமூக மக்கள் பலர் முறையான கல்வி கற்க வாய்ப்பு இல்லாமல் போனதால் அவர்களுக்கு மேற்படிப்பு பற்றியும் தங்கள் குழந்தைகளுக்கு தெளிவான இலக்குகள் நிர்ணயிப்பது பற்றியும் அவ்வளவாக விழிப்புணர்வு இல்லை. அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளை பற்றிய விழிப்புணர்வு தற்போது அதிகரிக்க ஆரம்பித்தாலும் அந்த தேர்வுகள் பற்றிய பயம், எளிதில் அணுக இயலாத அதற்கான பயிற்சி வகுப்புகள், பயிற்சி வகுப்புகளுக்கான அதீத கட்டணங்கள் என பல காரணங்களால் இந்த விளிம்பு நிலை சமூகத்து மாணவ மாணவிகளை இத்தேர்வுகள் பக்கம் திரும்பாமல் வைத்திருக்கின்றது.
இதை உணர்ந்த நாங்கள் அந்த மாணவர்களை டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி மற்றும் இதர மத்திய மாநில அரசு போட்டித் தேர்வுகளுக்கு கலந்து கொண்டு உயர் பதவிகளில் மாணவர்களை அமர வைக்க வேண்டும் என்ற இலக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் Tamil Nadu Public Service Commission Group four, Group two, Group two A அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராகும் வகையில் சுதந்திர தினம் முதல் குடியரசு தினம் வரை அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ப்ரீ காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் கோர்ஸ் வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. ஆசிரியர் பணியை அறம் சார்ந்து செய்து கொண்டிருக்கும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சேவை செய்கின்ற ஐந்து ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது கொடுத்து நிகழ்வையும் நடத்தியிருக்கிறோம். அரசு உயர் பதவிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் சமூக மேம்பாட்டை முன்னிறுத்தி சத்தமில்லாமல் கல்விக்காக சேவை செய்து வரும் முப்பது ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து அவர்களை இன்னும் ஊக்கப்படுத்தும் வகையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதுதான் இன்றைய நிகழ்வு, Maulana Abul Kalam Azad Award for Excellence in Education. பல வேளைகளுக்கு மத்தியில் எங்கள் இனிய அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள மௌலானா சதுவதீன் ஹதர் மற்றும் ஜனாப் சி எம் என் சலீம் அவர்களையும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்ச்சியினுடைய அமர்வை இரண்டு அமர்வாக பிரித்திருக்கின்றோம். முதல் அமர்விலே நம்முடைய மரியாதைக்குரிய சதுதீன் பாகவி ஹசரத் அவர்களும் ஜனாப் சி எம் என் சலீம் அவர்களும் இங்கே உரையாற்றுவார்கள். அதன் பிறகு ஒரு சின்ன ஒரு பிரேக்கிட்டு அதன் பிறகு நம்முடைய விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை ஒரு கல்வி சார்ந்த நிகழ்ச்சியை அது ஒரு வெறும் விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக மட்டும் சுருக்கி விடாமல் கல்வி சார்ந்த தகவல்களை இங்கு வந்திருக்கக்கூடிய சமூக சேவகர்களிடம் கொண்டு சேர்த்தால் அது இந்த சமூகத்திற்கு கொண்டு சேர்த்தது மாதிரி ஆகிவிடும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி அதற்காக பயன்படுத்த நாங்கள் நினைத்தோம். அப்படி நினைக்கின்ற போது யாரை வைத்து இந்த கருத்துக்கள் சொன்னால் அது உள்ளத்திலிருந்து வரும் என்று நாங்கள் பேசிய போது எங்களுக்கு வந்த இரண்டு பெயர்கள் தான் டாக்டர் எம் சதுதீன் பாகவி ஹசரத் அவர்களும் ஜனாப் சி எம் என் சலீம் சார் அவர்களும். இருவரையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லி அணுகிய போது புலங்காங்கிதம் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே வருவதாக ஒத்துக்கொண்டு இங்கே குறிப்பிட்ட நேரத்திலே வந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லி அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற வகையிலே ஃபீட் அமைப்பின் சார்பாக அவர் நம்முடைய மரியாதைக்குரிய மௌலவி டாக்டர் எம் சதீதீன் பாகவி அசரத் ஆலிம் பெருந்தகை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்க ஃபீட் அமைப்பினுடைய செயலாளர் முனைவர் பக்கீர் இஸ்மாயில் சார் அவர்களை அன்பு அழைக்கின்றேன். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அவருக்கான நினைவு பரிசினை வழங்க அமைப்பினுடைய தலைவர் முனைவர் கமால் நாசிர் சார் அவர்களை அன்பு அழைக்கின்றேன். ஜமான் ஜனாப் சி எம் என் சலீம் அவர்களை கண்ணியப்படுத்த அமைப்பினுடைய பொருளாளர் இப்ராஹிம் காக்கா அவர்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அவருக்கான நினைவு பரிசினை வழங்குவதற்கு அமைப்பினுடைய தலைவர் அவர்களை அன்பாய் வேண்டுகிறேன். அப்படின்னு இல்லைங்க.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.